வணக்கம். இன்றைக்கி மூக்கணாங்கயிறு மாற்றுறதை பற்றி பார்ப்போங்க. பெரிய மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு இந்த பாருங்கள் கட்டாகி போச்சு பார்த்தீங்களா? என்ன பண்ணிட்டேன், மேக்ஸிமம் இப்படி மூக்கணாங்கயிறு கட்டாச்சுன்னா முகக்கயிறு போட்டு விட்ருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க இந்த மூக்கணாங்கயிறு மாற்றி. ஒரு வேகமாக இழுக்கும்போது தெரிச்சிருச்சு. அது வந்து விட்டுட்டோம்னா சுத்தமாக தெரிச்சிருங்க. ஏதோ ஒரு நேரத்தில் மிரளும் போது தெரிச்சு போயிருங்க. அதனால் கண்ணில் பார்த்துட்டாவே அந்த மாதிரி கட்டாகிற மாதிரி பார்த்துட்டாவே முகக்கயிறு போட்டு விட்ருங்க, அப்போ தான் நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நம்ம இந்த இதுக்கு மூக்கணாங்கயிறு மாற்ற போகிறோம். அதுக்கு தேவையான ஜாமான்கள் இது தாங்க. ஒரே ஆள் போதுங்க. நம்ம அந்த குறுக்கி கரெக்டாக கட்டிட்டோம்னா ஒரே ஆள் போதுமான இதுதாங்க. தேவைப்பட்டால் ஆள் வச்சுக்கலாம். எளிமையாக நம்ம இப்போ மாற்ற போகிறோங்க. அதுக்கு தேவையான உபகரணங்கள் இதுதாங்க. ஒரு கத்தி ஒன்று மெயினாக வச்சுக்கோங்க, ஒரு லைட்ரு ஒன்று வச்சுக்கோங்க, மெயினாக மூக்கணாங்கயிறு வேணுங்க. இந்த டொயின்னு, அடுத்து கோணூசி இருக்குதுங்க. ஒரு நாலு அடிக்கு பக்கத்தில் டொயின் வச்சுக்கோங்க. கோணூசி ஒன்று இருக்குதுங்க, அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. ஏன்னா இது டொயினும் கோணூசி இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை. அதனால் டொயினும் கோணூசி அப்புறம் பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சிம்பிளாக எளிமையாக நம்ம மாற்ற போகிறோம். எங்கன கட்டாயிருக்கோ அந்த இடத்துல அறுத்து விட்ருங்க. பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை, குறுக்கி கட்டிட்டாவே போதுங்க, ஒரு ஆளே போதுமானது. கரெக்டாக இந்த மாதிரி அறுத்து விட்ருங்க. மெதுவாகவே அறுங்க, மாடு மிரளாத அளவுக்கு அறுத்துட்டோம்னா போதும். கரெக்டாக அறுத்துட்டு அந்த மூ முகக்கயிறுக்குள்ளெல்லாம் சிக்கியிருக்கு, மெதுவாக எடுத்து விடுங்க. ஒன்றும் அவசரப்படாமல் மெதுவாக எடுத்து விடுங்க. மாடை வந்து மிரள விடாமல் எடுத்து கரெக்டாக விட்டுக்கங்க. இந்த எடுத்து விட்டேங்க. எடுத்து விட்டு இப்போ பாருங்கள் நான் என்ன பண்ணுறேன்னு. அதை பிரித்து சும்மா ஒரு அரை அடிக்கு ரெண்டே ரெண்டு நூல், நரம்புன்னு கூட சொல்லலாம். அந்த திரி இருக்குங்க, ஒரு அஞ்சாறு திரி இருக்கும். அதில் வந்து ரெண்டே ரெண்டு திரி மட்டும் ஒரு அரை அடி விட்டு கட் பண்ணுங்க. இந்த இந்த அளவுக்கு விட்டு கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மிச்சத்தை கட் பண்ணிடுங்க. ரெண்டு இது மட்டும் விட்டுட்டு மிச்சத்தை கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணி விட்டாச்சுங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மூக்கணாங்கயிறு முடிச்சிருக்குங்க, அந்த சுற்றி இருக்குது, அதை லேசாக கல்லில் தட்டி விடுங்க. கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் லேசாக, இல்லைன்னா ரொம்ப அடிச்சிங்கன்னா ரொம்ப இதாகி போயிடும். லேசாக தட்டி விடுங்க. இது முன்னே செஞ்சுருக்கணும், செய்யலை, இப்போ செஞ்சாச்சுங்க. இப்போ வந்து அந்த கேப்பு விட்ருப்பாங்க, அதுக்குள்ளே அந்த ரெண்டு திரி விட்டுருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே நுழைச்சி ஒரு திரியை உள்ளே நுழைச்சி முடிச்சு ஒன்று போட்டு விட்ருங்க. நல்லா இது வந்து ரொம்ப சிரமப்பட்டுலாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரே ஆள் இதுக்கு போதுமானது. மாட்டை மட்டும் மிரள விடாமல் பார்த்துக்கிட்டா போதும், நம்ம நீட்டாக கட்டிக்கலாம். இப்போ வந்து இந்த கயிறு வந்து தெரிச்சிருங்க ஒவ்வொன்று, ஏன்னா பழைய கயிறுங்கிறனால கட்டாகி போயிடும். அதனால் நிதானமாக அதை கட்டுங்க. இந்த மாதிரி கட்டாகி போச்சுன்னா அந்த டொயினும் ஊசியும் அதுக்கு தான். அந்த டொயினை இந்த இதில் கோர்த்து ஊசியை மூக்கில் விட்டு அப்படி ஒவ்வொன்றும் இழுக்கும்போது தெரிச்சு போயிடும். அதனால தான் அந்த டொயினும் கோன் ஊசியும் வச்சுருக்கேங்க. கரெக்டாக அந்த ஹோல்ஸ்லேயே டொயினை விட்டு கரெக்டாக கையை பிடிச்சி இழுத்தரலாம். நல்லா கை ஃப்ரீயாக வச்சு இழுத்தரலாங்க மெதுவாகவே. கட்டாகாது. இப்போ நம்மளது கட்டாகாதுன்னு நினைக்கிறேன். கட்டாச்சுன்னா அந்த டொயினும் அந்த கோன் ஊசியும் தேவைங்க, இல்லைன்னா தேவையில்லை தான் நமக்கு. மெதுவாக நேராக பிடிச்சி இழுத்துட்டா சரியாக இருக்குங்க. இப்போ வந்து அந்த ரெண்டு பிரியை கட்டியாச்சுங்க. மிச்சம் இருக்கிறத கட் பண்ணிடணுங்க. மிச்சம் இருக்க பிரி இருக்கும், அதை கட் பண்ணிடணுங்க. ரொம்ப போட்டு அவுத்து கிவுத்து செய்யணுங்கிற அவசியமே இல்லைங்க. அந்த அவுந்த இடத்துலையே, அந்த நூல் விட்ட இடத்துலையே, திரி பிரிஞ்ச இடத்துலையே பிடிச்சி கட் பண்ணிவிட்டு இழுத்தோம்னா சரியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரே அழுத்தம் செய்கிறேன். சும்மா சப்போர்ட்டுக்கு தான் வீட்டில் நிற்கிறாங்க. நேர் பிடிச்சி ஒரே இழுவையில் இழுத்துட்டோம்னா போதுங்க, அவ்வளோதாங்க. இழுத்தாச்சு, மூக்கணாங்கயிறு போட்டாச்சுங்க. கொஞ்சம் மிரள அமைதியாக விட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அமைதியாக நின்னிங்கன்னா சரியாக போயிடும். ரொம்ப மிரளவெல்லாம் மிரளாதுங்க. ஒரு அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டாவே போதும். இப்போ அதை கட் பண்ணி பழைய மூக்கணாங்கயித்தை கட் பண்ணி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான வேலைங்க. இதை வந்து ரொம்ப போட்டுக்கிட்டு இழுக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. ஒரே ஆள் முடிஞ்ச அளவுக்கு இதை செய்யலாங்க. கரெக்டாக மூக்கு செண்டு போட்டு கயிறை வந்து கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு ஆட விடாமல் கொஞ்சம் தலைக்கு பக்கத்தில் ரொம்ப பிடிச்சி கட்டாமல் ஓரளவுக்கு தான் விட்டு கட்டியிருக்கும் பாருங்களேன். இந்த மாதிரி கட்டிக்கிட்டாவே போதுமானதுங்க. மூக்கணாங்கயிறு கரெக்டாக செட் ஆகிக்க பாருங்கள். உள்ள மூக்கு செண்டுக்குள்ளேயே விட்டு எடுத்துடணுங்க. இல்லைன்னா மூக்கு செண்டுக்கு வெளியில் விட்டுட்டோம்னா மூக்கு கயிறை கலட்டும் போது கட் பண்ணி கலட்டுற மாதிரி ஆகி போயிருங்க. அதனால் மூக்கு செண்டுக்கு உள்ளே விட்டு முடிச்சு போட்டு விடுங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். கரெக்டாக லூஸு விட்டுங்க. ரொம்பலாம் முடிச்சு போட்டு தரதெல்லாம் போட்டு கட்ட வேணாங்க. ரெண்டு முடிச்சு போட்டாவே போதுமானதுங்க. அந்த அளவுக்குலாம் முடிச்சு அவுந்துக்கிட்டுலாம் வராதுங்க. நல்லா ரெண்டே முடிச்சு தான் போடுவேங்க. அதிகமாகலாம் போடுறதில்ல. கரெக்டாக மூக்கு கயிறும் கரெக்டாக இருக்குது. ரெண்டு முடிச்சு போட்டு விட்டிங்கனாவே போதுமான ஒரு விஷயந்தாங்க. நல்லா இறுக்கி விட்டாவே போதுங்க. ஏன்னா அந்த முடிச்சை வந்து நல்லா இறுக்கி விட்டுறணும். நல்லா ரெண்டு பக்கம் பிடிச்சி இழுத்து நல்லா இறுக்கி விட்டுருங்க. முடிச்சு போட்டு விட்டாச்சுங்க. ஆனால் அந்த பிசுறு இருக்குங்க, அதெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாங்க. ஏன்னா அந்த பிசுறு இருந்தால் நல்லா இருக்காதுங்க. பிசுறை வந்து கட் பண்ணி விட்டுறணுங்க.
கட் பண்ணி விட்டாச்சுங்க. இதை வந்து இப்போ வாட்டி விட்ருங்க. அந்த பிசுறு இருக்குது பார்த்தீங்களா கொஞ்சம் நெஞ்சாக, அதுக்கு தான் இந்த லைட்ரு. லைட்டாக கரெக்டாக மூக்கணாங்கயிற்றுல பிடிக்காத அளவுக்குங்க. ஏன்னா போய் மூக்கணாங்கயிற்றுல ஒரு பிரிவில் பட்டாலும் தெரிச்சு போயிடும். அப்புறம் திருப்பி மூக்கணாங்கயிறு மாற்றுற மாதிரி வந்துடுங்க. மேக்ஸிமம் அந்த கயிற்றுல போகாத அளவுக்கு அந்த கட் பண்ணது பிசுறு இருக்கிறத மட்டும் கரெக்டாக வாட்டி விட்டால் போதுமானதுங்க. துணி இருந்தால் அந்த வாட்டினதை கரெக்டாக அமுத்தி விட்ருங்க. அப்போ தான் திருப்பி வந்து உரியாத அளவுக்கு வரும், பிசுறு அடிக்காது. நல்லா துணியில் போட்டு அமுத்தி விட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை பார்த்துக்கோங்க. நல்லா வாட்டி விட்றணுங்க. அப்போ தான் அதுவும் லைஃப் வரும். அதனால் அந்த பிசுறு இல்லாத அளவுக்கு வாட்டி விட்ருங்க. அப்போ தான் நல்லா இருக்குங்க. சுத்தமாக வாட்டியாச்சுங்க. மூக்கணாங்கயிறு கரெக்டாக செட் ஆயிடுச்சு. இன்னும் அந்த மூக்கு முகக்கயிறை நம்ம கழட்டி விட்டுருவோங்க. முகக்கயிறுன்னு சொல்லலாம், மூக்கு செண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா மாட்டுக்குன்னு பெரியதாக ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டா தான் சரியாக இருக்குங்க. ஏன்னா தோட்டத்தில் மேக்ஸிமம் ஒரு ரெண்டு முகக்கயிறு இருக்கிறது நல்லதுங்க. கன்றுக்குட்டிக்கு ஒரு மாட்டுக்கும் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏதோ ஒரு நேரத்தில் இந்த மாதிரி மூக்கணாங்கயிறு வந்து தெறிக்கும் போது நம்ம எடுத்து போட்டு விட்டுக்கலாம். ஏன்னா நைட் நேரத்தில் தனியாக கொஞ்சம் தள்ளி இருக்கும், நம்ம கவனிக்க முடியாது. அதனால் மு முகக்கயிறை போட்டு விட்டோம்னா சரியாக இருக்குங்க. அந்த முகக்கயிறு எடுத்தாச்சுங்க. மூக்கணாங்கயிறு மாற்றியாச்சுங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. கரெக்டாக லூஸு விட்டு மூக்கணாங்கயிறு நீட்டாகவே மாற்றியாச்சுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து கொஞ்சம் லூஸாக தான் விட்டுருக்கேங்க. ஏன்னா இந்த இது ஓரளவுக்கு நமக்கு நம்ம இந்த மாதிரி தான் வர்றது. ரொம்ப டைட்லாம் கட்டினோம்னா மூக்கை ரொம்ப அறுக்குங்க. அதனால் ஓரளவுக்கு லூஸு விட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அதையும் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு மாடு விரலி மாட்டுக்கெலாம் கொஞ்சம் கரெக்டாக டைட்டாக தான் போடணும். இது அந்தளவுக்கு விரலாதுங்க. அதனால் நான் கொஞ்சம் லூஸாக தான் விட்டுருக்கேன். ஏன்னா இல்லைன்னா மூக்கு அறுக்கும். ரொம்ப டைட்டாக போட்டோம்னா மூக்கு அறுத்து போடுங்க. அதனால் உங்களுக்கு சௌகரியம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி மூக்கணாங்கயிறு போட்டுக்கோங்க, லூஸாக விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. எளிமையாக மூக்கணாங்கயிறு மாற்றியாச்சு. இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டுங்க. கோணூசி வச்சுக்கணும், டொயின்னு வச்சுக்கணும், ஒரு கத்தி ஒன்று, ஒரு லைட்ரு ஒன்று வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரே ஆள் போதுங்க மூக்கணாங்கயிறு மாற்றுறதுக்கு. கரெக்டாக அதை வந்து ரொம்ப நீள விடாமல் எல்லாம் அதை மிரள விடாமல் வச்சுக்கிட்டாவே போதுமானதுங்க. ஒரே ஆள் மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ நான் பண்ண மாதிரி பண்ணிங்கன்னா போதுமான ஒரு விஷயங்க, எளிமையாகவும் இருக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.